மயில் ஒன்று கத்திடுச்சான் அங்கே பாருங்க. இதுக்கெல்லாம் நான் என்னத்தை பண்ணுறது? என் பொழப்பு இப்படி போதேன்னு எனக்கு व्यசனமாக இருக்குது. உடுக்க பொறுமையாக போ உடுக்க, நீ வேற படுத்துட உடுக்க. நம்ம நேத்திக்கே கொட்டா கொட்டல, இன்றைக்கி வந்து கண்டிப்பாக கொட்டி ஆகணும். ஏன்னா மழை வேற பெஞ்சிருக்கு, கண்ணா பண்ணான் இருக்குது கொட்டாயை பார்க்கவே. இப்போ ஏன்டா காக்கா கத்திக்கிட்டு இருக்குங்க? ஏன்டி காக்கா கத்துது? காக்கா வந்து கொட்டா உள்ளார வந்தாலே பக்கு பக்கு பக்குன்னு இருக்குப்பா. அலமேலு தான் மேலே நிற்கிது. அலமேலே இங்கே வாங்க, இங்கே வா. ஏன்டி தங்கம் இங்கே வாங்க, வாம்மா. இருமா, ஏன் அவன் நிற்கிறான்னு பார்த்துட்டு வரேன். காக்கா கத்துதே, வேறு எதுவும் செனாடு கிடையாது. ஆமாம் பார்த்து என்னடா பண்ணுச்சு, எதுக்குடா குதிக்கிறீங்க? வந்து நல்லா தான் இருக்கான் பா, பக்கு பக்குன்னு இருக்குப்பா. மடியில் பாலை வச்சுக்கிட்டு இருக்கு, ஏன்னு தெரில. குட்டிக்கு பால் கொடுக்கலையாடியே? ஏன் பால் சுரந்துருக்கு? ஆ, குட்டிக்கு பால் கொடுக்கல? சரி வா, கீழே வா. வாங்க வாங்க. ஃபஸ்ட்டு கொட்டாயை கொட்டினா தான் திருப்திப்படும், அந்த அளவுக்கு இருக்குது. பார்த்து வாம்மா, என்ன நடது? இந்நேரம் உழுந்துருக்கும். ம், பொறுமையாக வரணுமா இல்லையா? அம்மா பின்னாடியே வரணும் வந்திய வேகமா. ம், புடவைய பிடிச்சி கடிக்கிறதுக்கு தானே வந்த? அங்கே ஒன்று வருது பாரு. நானும் வரேன் இரு, நானும் அவனை போல தான் இருக்கேன். ம் சரி, ஃபஸ்ட்டு இந்த கொட்டாயை கூட்டிடுவோம். எல்லாத்தையும் கூட்ட முடியுமா நான் தெரியல தனியாக. நம்ம உடுக்க வேற முக்கிக்கிட்டே இருக்குது. அது செனை பிடிச்சிச்சுன்னா என்னன்னு தெரியல. குட்டி போகிற டயத்தில் வந்து ஆடுங்கெல்லாம் முக்குதுப்பா, முடியாது போல இருக்குதுங்களுக்கு உடம்புக்கு, திணறிக்கிட்டே இருக்குதுங்க. படுத்துருக்கு பாருங்க. மழை பெஞ்சிச்சுனாலே கொட்டா ஒரு வழியாயிடுது. வெய்ய நாளில் கூட தெரிஞ்சிக்க மாட்டேங்குது.
கூட்டிகிட்டு பார்ப்போம். இவன் எப்படி கத்துறான்னு பாருங்களேன். என்னடா சவுண்டு இது? ஆ, என்ன கத்துது? கத்துனோட கத்துங்க. கத்துடி தங்கம். பசிக்குதா? ஆ, பசிக்குதாம்மா? கத்துங்க. ஒரு நட கத்துடியே. கத்துங்க. எப்படி கத்தணும்? கத்துமா? அப்படிதான் கத்தணுமா? ஆ, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னடா? என்ன உங்கள் ரெண்டு பேருக்கும்? அவனுக்கு வேறு ஏதாச்சும் செய்தானு தெரியலடா. அவன் கத்தலையே ஒரு டிஃப்ரெண்ட். வயிறு வலிக்குதா? ஆண்டி தங்கம் என்ன செய்யுது? கழிறியா? இல்லையே, நல்லா தானே இருக்க. ம், பசிக்குதா? ஆமாம், பசிக்குது. அவனை பாருங்க. எலிக்குட்டிக்கு என்ன வேணும்? இப்படி இப்படி சாச்சி சாச்சி பார்க்குது எலிக்குட்டியே. என்னன்னு கேட்டியா அவனை? ஆ, என்னன்னு கேளு. நம்ம சேட்டைக்காரி பார்க்குற மாதிரியே பார்க்குது இப்போ தான். இல்லை இல்லை, அவனை முட்டாத அடிச்சிடுவேன். எலிக்குட்டியே வர வர சரியில்லை. எலிக்குட்டியே அதான் வர வர சரியில்லை. நம்ம உடுக்கையை பாருங்களேன், அது எப்படி முக்கிக்கிட்டு இருக்குன்னு சவுண்டை பாருங்களேன். நம்ம கருப்பாடு ஒன்று வந்துச்சு, ஸ்டார்டிங்கில் வாங்கிட்டு வந்த கருப்பாடு. அது ரொம்ப வயசானதுக்கப்புறம் தான் இதுமாரி சவுண்டு வந்துச்சு. இதுக்கும் கொஞ்சம் வயசாயிடுச்சு தான். பாருங்க, முக்குறத சவுண்டு கேட்குதா? இப்போ நிற்கிது பாருங்கள். நம்ம போன வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, பிசிறுக்குட்டி போட்டது தாலாட்டோட புள்ள தான் இது. ஆண்டி தங்கம் புள்ள பால் குடிக்கலையாண்ணா? பிள்ளை எங்கே விட்டுட்டு வந்த? 2 நாள் அது பின்னாடியே தாண்டா சுற்றினேன். ஊற விடாமல் அதையும் மேய விடாமல். அவன் ஏன் கத்துறான்னு போய் கேட்டு ஏன்டி தங்கம். போங்கடா, முடியலடா. போ போ. மழை வந்தாடியே, மழை வந்தாலும் பரவாயில்ல, போய் கொட்டாயில் நின்று கடலக்கொடி சாப்பிட்டுட்டு வரும் வாங்க. கல்லாம் கத்தாமல் கம்முன்னு இருக்கணும் இங்கேயே இருக்கிற மாதிரி இருந்தா. ஆமாம், ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க. வா.
போம்மா எலிக்குட்டி போ. பா பா. லேசாக தூரல் போட்டாலே பூந்தடிச்சு ஒடியாந்துட வேண்டியது. தூரமாலாம் மேயத்துக்கு முன்னே என்னடா பண்ணுவீங்க? ம் போ. அம்மா இடிச்சு தள்ளுறானோட. பா போட்டுது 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 போட்டுது. வா வா வா, ஓடி வா ஓடி வா. ம் சரி வாங்க. ம் பொறுமையாக வா, உடுக்க பொறுமையாக உடுக்க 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 பொறுமையாக உடுக்க. இப்படி ஓடுறதா என்னன்னு தெரியல. சென்னக்கிழங்கிறதுக்கு காரணம் பசியோட ஓடுதோலா, அது வேற பயமாக இருக்குது. பொறுமையாகவும் போக மாட்டேங்குது. வழி தெரியாத ஊருக்கா போதோ, டெய்லி போகிற இடத்துக்கு தான் போதும். போட்டி போட்டுட்டு அடிச்சு பிடிச்சிட்டு தான் ஓட வேண்டியது. தழையெல்லாம் ஒன்றும் இல்லடி தங்கம், தழையெல்லாம் கட்டல இன்றைக்கி. அவங்களுக்கு வயலில் வேலை இருக்குது, மருந்தடிக்கிறாங்க. களைக்கு வந்து மருந்தடிச்சிட்டு இருக்காங்க, அதனால் தழை கட்டல இன்னைக்கு. வந்து பார்த்துட்டு சவுண்டு விடுறத பாருங்கள், தழையை காணுமா. போய் களை கொடி தின்னா பில்லு சாப்பிடு போ. ஆமாம் போங்க போங்க, எனக்கு வேலை கிடக்கு, வாங்க சீக்கிரம் மேய்ஞ்சிட்டு. இவங்க லாஸ்ட்டாக போய் நின்றுக்கப்பா, அங்கே தான்ப்பா மேய்ச்சல் இருக்குது, அங்கே தான்ப்பா மேய்வானுங்க அப்படின்னு நாங்கள் போய் பார்ப்போம். நம்ம முங்கி தோரமாகவே நிற்கிறதும் பூந்தடிச்சு பூந்தடிச்சு ஓடிடுது. அங்கே போய் கடைசியாக நின்றுக்க, அப்போ தான் மேய்வானோ அப்படின்னு சொன்னாங்க. அவங்க 2 நாள் ஓட்டிகிட்டு வந்து அப்படி தான் மேய்ச்சாங்களாம். ஒரு தம்பிக்கு வேறு மல்பரி தலையை காமிக்கதா சொல்லியிருந்தோம் இல்லையா, காமிக்கணும். சவுண்டல் வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துடுச்சு, பில்லுலாம் எடுக்காமலே வந்து நல்லா வளர்ந்துடுச்சு. மல்பரிலாம் சுத்தமாக வெட்டியாச்சு பாருங்கள். இது ஏன் ஃபோன் இவ்வளோ டவுன் ஆகுதுன்னு தெரியல. பா இங்கே வாங்க இங்கே வாங்க, கடைசிக்கு வாங்க. என்னடா இவ்வளோ காடாக இருக்குது, இது இவ்வளோ புந்து எப்படா போகுது? வெளி ஓரமாக போவோம். இங்கே பாருங்க, நல்லா வளர்ந்துருக்கு. பா இதுதான் மல்பரி. பார்த்துக்கோங்க, தெரியுதா? மல்பரி தழை.
இது சுத்தமாக வெட்டியாச்சு. வெட்டி வந்து இப்போ மறுபடியும் துளுக்குது. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே காடாட்டம் இருக்குது, மேயலாம் வாங்க. அலமேலு ஓடியா வா, இங்கே வா, இங்கே வா, வாங்கடியே. அழகி வருது பாரு, ஓடியா வா வா, ஒடியாங்க ஒடியாங்க, வா வா, இங்கே வாங்க.
அழகி வந்து சிக்னல் கொடுக்குது பாருங்க, மல்பெரி தழையை வெட்டி போடு அப்படின்னாங்க பாருங்க.
ஏன்டி தங்கம், என்ன வேணும் அழகிக்கு? அம்மா நேத்தி அடிச்சிட்டானா? கையில் ஒன்றும் இல்லை, கையில் ஒன்றும் இல்லை, கையில் ஒன்றும் இல்லை. ஒடியா ஒடியா, ஓடி வாங்க ஓடி வாங்க, வா வா. போய் மேய்ங்க போங்க. வெயில் லேசாக காமிக்குது. நம்ம மாங்காய் ஊறுகாய் எடுத்துட்டு வந்தோம் வயலுக்கு. செம சூப்பராக இருக்குது இந்த மழை நேரத்துக்கு, ஜம்முன்னு டேஸ்ட்டு. மா வத்தல் ஊறுகாயில். அங்கே போய் மேய சொன்னாடி, புடவைய திங்க சொல்ல போங்க. போ, அங்கே போ, போங்க. என்ன அவ்வளோதானா? 10 நிமிஷம் தானா மேய்ச்சலே? எங்கே கிளம்புதாலே மறுபடி? எங்கேயோ போதும்ப்பா. சரி, இங்கே போகிற அழகே, என்னதான் பண்ணுறது இதுங்களை? வீட்லேயே கம்முன்னு கிடக்கட்டுனாலும் அவங்க சொன்னது கேட்க மாட்டேங்கிறாங்க. தண்டமேனு வேலையும் வீணாக போகுது. இதெல்லாம் மற்ற ஆடாக இருந்தால் ஒரு குச்சியை கூட வைக்காது, எவ்வளோ அழகாக சாப்பிடும். எங்களுக்கு என்னென்னா நுனி புல்லு பனி புல்லாம் மேய்ஞ்சி இந்த புல்லுலாம் ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. ஃப்ரெஷ்ஷாக கேட்குதுங்க. ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கணுமா, டெய்லி விதவிதமாகவும் இருக்கணுமா. ஒரே தீனியை வந்து இவங்க திங்க மாட்டாங்களாம்.
அங்கே வா, வீட்டுக்கு கிளம்புதோடா. இப்போ தாண்டா ஓட்டிகிட்டு வந்தேன். இங்கே வாடா, இங்கே பா. ஒன்று கிளம்பிச்சு. இங்கே வா, இங்கே வா, வயல. இங்கே வா, இங்கே வா, இங்கே போ, உள்ளே போ. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, ஒன்று ரெண்டு மேயறது எதுக்கு வீணாக்கிறப்போ? போ உள்ளார போ, போ உள்ளார. சாத்து வாங்க போகிறீங்க பாருங்களா. இப்போ வீட்டில் கிடந்தா கம்முன்னு கிடந்தா கூட பரவாயில்லையாங்கிறேன். படுத்துதாயா. குச்சி எடுத்தால் தான் வேலைக்கு ஆகும், ஒன்றும் சரிப்பட்டு வராது. நானும் அந்த கடைசியாக வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது வெயில் இல்லைனாலும் ஊமை வெயிலாக இருக்குது, ஒரு மாதிரி அவியுது, இருந்தாலும் பரவாயில்லன்னு அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் புந்தடிச்சு இங்கே ஓடியாந்துச்சு. பிடிக்கனா போய் களை கொடிய தின்னுப்போ, எல்லாம் படு, இங்கேயே படு, மேயிறது மேயிட்டோம். மூச்சு வாங்கி போதுடா, படுத்துட பாடு. எல்லாம் எப்படியே புந்து அப்படியே வருது பாருங்க. இப்படியே உருளையான் வழி மறைக்கிறானா, அதனால் அப்படியே புந்து அப்படியே வராங்க. எல்லாம் இப்போ இங்கே உள்ளதெல்லாம் கிளம்பிடும். வா, ஒன்று வச்சு வாங்குறோம் வாங்க. இது என்னமோ உண்டியல் மாரி தூக்கிட்டு விளையாடுறத. இங்கே போடுறா, அதுக்குள்ளே என்ன இதை தூக்கிட்டு ஓடியாருது உண்டியல் மாரி. மேலே போ, மேலே போ, போ மேலே போ. இங்கே போங்கடா, ஏறுற மேலே, மேலே ஏறுற, மேலே ஏறு, இங்கே வாடா, போ மேலே போ. இது உள்ள என்ன இருக்குன்னு தெரியல, தூக்கிட்டு கடமனா கடமனான்னு சவுண்டு கேட்குது. போ உள்ள போ, அலமேல் போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போடா. கடி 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 கடி. அடுத்து தாமரை குட்டி எடுக்குது பாருங்க. போ. ஆஹா, இதெல்லாம் ஒன்றும் கேட்காதுடா, அடங்காது. போ. வந்து ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலடா. எதுக்கு தான் வருதுங்கன்னு தெரியல, நானும் எதுக்கு வரேன்னு தெரியல. அங்கே மேயறதும் முடியாது பாருங்க. பொறுமையாக வாங்க. அது ஏன்டா போகிறீங்க, எனக்கு பசிக்குது இல்லை. அவனுக்கெல்லாம் அறிவு இல்லடி தங்கம், அறிவுன்றதே சுத்தமாக இல்லை. அடிச்சு பிடிச்சிட்டு ஓடுது அங்கே என்ன இருக்குன்ட்டு. இதுக்குள்ளே இந்த டப்பாவோட மூடி கிடக்கு. இதை வச்சுக்கிட்டு தூக்கிக்கிட்டு இந்த நுனியை பிடிச்சிட்டு இப்படி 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 இப்படின்னு ஆடிட்டு ஓடியாருதோ உண்டியல் வெறி. என்னடா கடமனா கடமனான்னு மணி கட்டின மாதிரி சவுண்டு கேட்குதேன்னு பார்க்குறேன்.
கேட்டு சாஞ்சிருக்கு, அதில் பூந்துடுச்சு போயாகுது. அங்கே வேறு கேட்டு கட்டாமல் வச்சுருக்கேன். போன வேகத்துக்கு மயில் திறந்துட்டு எஸ்கேப் வாங்கடா வாங்கடான்னு போகும். ஏன்னா இவன் இங்கே இருக்கா, திறந்து போட்டுட்டு தான் வந்திருப்பாங்கிறது அது கரெக்டாக கண்டுபிடிக்கும். கள்ளக்குடி வேணுமா? இனிமேலாம் நான் ஓட்டிகிட்டு போக மாட்டேன்ப்பா. இங்கே வந்து கத்துறத பாருங்கள். இதுக்காக தான் ஓட்டிகிட்டே போனேன். இது கம்முன்னு தான் மேய்ஞ்சுது. இந்த பெருசுலாம் இருக்க எதுக்கு தான் இப்படி பண்ணுதுங்கன்னு தெரியல. அதுங்க பண்ணுற வேலை தான். மயில் போது மயில் போது, நவுறா நவுறா கேட்ட திறக்கும். ஐயா நமக்கு கொஞ்ச நேரம் போயிட்டு வந்தாலே டயர்டாகிடுது, மற்ற வேலைலாம் வீணாக போகுது. போய் மேய்ஞ்சாலும் ஒரு புண்ணியமாக இருக்கும், அதுவும் கிடையாது. நேரம் கூட்டி முடிச்சிருப்போம் கொட்டாயை, பாதி இதே போட்டுட்டு போனால் வெயில் அடிக்குதே மேய்ங்கன்ட்டு, அதுவும் போச்சு. இப்போ போய் நான் ஒரு 5 நிமிஷம் உக்காந்தாதான் அதுக்கப்புறம் அடுத்த வேலையை செய்யலாம், அதுக்கப்புறம் சமைக்கணும், இப்படி இப்படின்னு வேலை போய்கிட்டே தான் இருக்குப்போ. உருப்படியாக ஒரு வேலையும் ஆன பாட்டில். புலம்ப வண்டி தாண்டா, புலம்ப வண்டி தான். குடுக்க உன் வேலையை ஆரம்பிக்க நீ வந்துட்ட, தாகத்தோடு வந்திருக்க, எல்லாம் தண்ணி குடிக்கிட்டு இரு, சுழியை வச்சுட்டு கம்முன்னு இரு. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் குறையணும், அப்போ தான் ஊற்றுறதுக்கு வாட்டமாக இருக்கும். அதனால் வெயிட் பண்ண வேண்டியது. எல்லாம் தண்ணி குடிங்கடா தண்ணி குடிங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஒரு அரை குண்டம் ஆனதுக்கப்புறம் காலால் ஒரு தட்டை தட்டிட்டு அடியில் உள்ளதை தின்னுட்டு ஓகே அவ்வளோதான் முடிஞ்சது வந்த வேலை அப்படின்னு போய் படுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இவன் எப்போ தண்ணி ஊற்றுவா அப்படின்னு அங்கேருந்தே பார்க்கும். கட்டிட்டு தான் வந்திருக்கனாடா, பரவாயில்ல. இங்கே ஒன்று துணியை கடிக்குது. விடு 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 விடு, ட்ரெஸ்ஸை விட்றா ட்ரெஸ்ஸை விட்றா ட்ரெஸ்ஸை விட்றா, குத்தி போட இருவனை. ஏ எல்லாம் வந்து சீக்கிரம் தண்ணியை குடிச்சிங்க, உடுக்க ரெடியாக இருக்கு. கட்டி வச்சு தான் போகணுங்க கையில் போட்டு. மயில் போய் கொட்டாவில் பூந்துடுச்சு.